மாரி இருந்தால் நாக்கை வெளில விட்டுட்டு அதுக்கப்புறம் தலையை இப்படி லைட்டாக நேராக வச்சுக்கணும்.
ஏன் இப்படி வைக்கிறாருன்னு கேட்டுங்க. ஏன் இப்படி வைக்கிறாருன்னா, நாக்கு வந்து இப்படி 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 இருந்ததுன்னா நாக்கு புட்டுன்னு இருக்கும். இப்படி இருக்கும்போது ஃப்ரீயாக இருக்கும், தொண்டை ஃப்ரீயாகும். புரியுதா? அதுக்காக தான்.
வச்சுட்டு இந்த ரெண்டு நிப்பிள் இருக்குல்ல நம்மளுக்கு, அந்த நிப்பிளுக்கு நேராக இந்த இடம் கரெக்டாக பொசிஷன். இந்த இடத்துல கையை வந்து நம்ம இப்படி ஃபஸ்ட்டு கை இப்படி, ரெண்டாவது ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் இப்படி வச்சுக்கணும்.
ரைட் ஹேண்ட் கீழேயும் லெஃப்ட் ஹேண்ட் மேலேயும். பார்த்துக்க, பொசிஷன் பார்த்துக்க.
இது வந்து கை எல்போ வந்து மடங்கவே கூடாது. இப்படி இந்த பொசிஷன் கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கணும். எல்போ நேராக இருக்கும், இப்படி இப்படி மடங்கவே கூடாது.
எல்போ ரெண்டு நேராக இருக்கும். குனிஞ்சிலாம் செய்யக்கூடாது,
இப்படி குனியிறது இல்லை இப்படி கை இப்படி மடங்குறது இந்த மாதிரி அப்படி வச்சு இதுதான் ஸ்ட்ரெயிட்டாக.
அதெல்லாம் கிடையாது. கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக.
இதே மாதிரி வந்து 30 செகண்ட்ஸ் பண்ணணும். 30 டைம் 30 30 டைம் பண்ணணும்.
எப்போ எத்தனை செகண்டு? 30 டைம். 30 டைம், 30 டைம்
அவன் பட்டு பட்டு
30
வந்து அது மாதிரி ப்ரெஸ்
ஒருத்தன் பண்ண வச்சான்.
டைம் அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு இவர் நெக்கை அப்படி தூக்கணும்.
பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம்
ஏன்னா இந்த தொண்டை வந்து நேராக இருந்தால் தான் நம்ம காற்று விடும்போது நேராக எந்த ஒரு அடைப்பும் இல்லாமல் ஃப்ரீயாக ஏர் உள்ளே போகும். அதனால் இப்படி தூக்கிட்டு மூக்கு மூடி இருக்கணும். வாயை ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா இழுத்து இழுத்து ஃபுல்லாக ஒரு விடணும். 3 டைம் அந்த மாதிரி விடணும். 3 டைம் அந்த மாதிரி நம்ம வந்து 30 டைம் அந்த மாதிரி 3 டைம் பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாதிரி பண்ணாதான் அவங்க மறுபடியும் ஏதாவது முழுங்கி இருந்தாலோ இல்லை ஏதாவது அடைச்சிருந்தாலோ அது மறுபடியும் இழுத்துன்னு வரும்போது இல்லை வாமிட் அந்த மாதிரி வருது அப்படின்னா தலையை மட்டும் லைட்டாக சாய்ச்சி கையை இப்படி வச்சு அப்படியே திருப்பி விட்டுனா வாமிட் எடுக்கிறது.
லைட்டாக சைடில் தள்ளி விட்டு
ஏன்னா இவங்க இப்படியே படுத்துன்னு வாமிட் எடுத்தாங்க அப்படின்னா மறுபடியும் மூஞ்சில மூக்கில் திரும்பி மறுபடியும் அப்படியே ஏறும்.
மறுபடியும் உள்ள போகும் மூக்கு.
இப்படி சைடில் எடுத்துட்டு அவங்க மேலே ஃப்ரீயாக வாமிட் எடுத்துவாங்க.
இது இப்போ.